நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
அருமையான இந்த எறா தொக்குக்கு நல்ல அடிகனமான ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நமக்கு சமையலுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்குங்க. அதாவது ஒரு ஐம்பது எம்எல்லுக்கும் குறைவாக. இப்போது இதுக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் மிக சிறப்பு. சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயத்தையே சின்ன வெங்காயமாக நினச்சி பொடி பொடியாக நறுக்கி அதில் போட்டிருக்கேங்க. மாஸ்க்லேருந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் பைரவும் பாட ஆரம்பிச்சிட்டான். அவனை அடக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. சரி, இப்போது நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா ஓரளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பொடி எறா இருக்கு இல்லையா, அது செம்ம டேஸ்ட் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் இதில் வந்து நம்ம சோம்பு தூள் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நான் சோம்பு வந்து எப்பயுமே பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். எறா வந்து நிறைய பேருக்கு ஒழுங்காகவே க்ளீன் பண்ண தெரியறது இல்லைங்க. அந்த முதுகில் கீறி அந்த கருப்பாக அதோட அழுக்கு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துடணும். அது என்ன, அது வயிறு கெடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிளறி விடுங்க. அந்த ஷிட்டை எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வயிறு அப்செட் ஆகாது. சில பேருக்கு அது எடுக்க தெரியறதில்ல. பெரும்பாலும் ஹோட்டலுங்களே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அதனால் எனக்கு வந்து அது க்ளீனாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆனால் மட்டும்தான் நான் வந்து வெளியில் சாப்பிடுவேன். மேக்ஸிமம் நான் வந்து எறா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவேன். இப்போ இந்த இந்த தொக்குக்கான மிளகாத்தூள், அதாவது என்னோடய மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா எந்த செலவுமே இருக்காது. வெறும் மிளகாவும் தனியாவும் மட்டும்தான் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ இதை போட்டுட்டு காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. நான் வந்து இதில் அதாவது காரம் நல்லா சாப்பிட்றவங்க ஒரு பங்கு மிளகாத்தூளுக்கு ஒரு பங்கு தனியாத்தூள் போடுங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ஒரு பங்கு மிளகாத்தூளுக்கு ரெண்டு இல்லை மூணு பங்கு மிளகா தனியாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வைங்க. என்னடா இன்னும் எறா போடலன்னு பார்க்குறீங்களா? இருங்க, அவசரப்படாதீங்க. இப்போது ஸ்லோ ஃபயர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மசாலாலாம் நல்லா குக் ஆகிடுச்சு. ஏன்னா எறா வந்து சீக்கிரமாக வேகக்கூடியது இல்லையா, அதனால் நம்ம முதல்ல இந்த மசாலாவை குக் பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் நம்ம எறா போட்டு பண்ணும்போது எறா வந்து சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மிளகு தூளியும் போட்டுட்டேன். அது ஒரு ரெண்டு பரட்டு பரட்டிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை அதில் போட்டு திருப்பியும் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சோம்னாக்கா இந்த எறாவில் விடுற தண்ணியே வந்து இப்போ நமக்கு வந்து அந்த எறாவை வந்து வேக வச்சிரும். ஸோ வந்து நம்ம அந்த மசாலாலாம் ஏற்கனவே குக் ஆனதுனால அந்த பச்சை வாடை இருக்காது. நம்ம முதல்லயே நம்ம எறாவை போட்டு வதக்கிட்டோம்னாக்கா அந்த மசாலா வந்து குக் ஆகாது, எறா குக் ஆகிடும். மசாலா குக் ஆகலைன்னு நம்ம இன்னும் திருப்பி நம்ம அடுப்புலேயே வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகுனாக்கா எறா வந்து ஹார்டாகிடும், மசாலா குக் ஆகிடும். இப்போ பழுத்த மிளகா இல்லைனாக்கா பச்சை மிளகா ஏதாவது ஒன்று போட்டு லாஸ்ட்டில் ஃபைனலாக தான் போடணும். இதை போட்டு சும்மா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஃபைனலாக ஒரு பட்டு பட்டிட்டு ஸ்டவ்வை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, அற்புதமான ஒரு எறா தொக்கு ரெடி ஆகிடும். ஏன் இந்த எறாவை நம்ம கடைசியில் போடுறோன்றதுக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்களேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
எறாவை எடுத்து அப்படி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அப்படியே மெத்து மெத்துன்னு அந்த எறாவோட ஜூஸோடு சாப்பிடும்போது ஆஹா ஓஹோ அப்படியே அமிர்தமாக இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். நீங்கள் முதல்ல எறாவை போட்டு செஞ்சிட்டிங்க சும்மா அப்படியே ஹார்டாகிடும், ரப்பர் மெல்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you.